Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். அதே போல் இதில் வந்து ரெண்டு ரெசிபி, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன ரெசிபி அப்படின்னா ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா சட்னி, கோங்குரா ரைஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுத்து முடிக்கும் போது ஒரு சவுண்டு கொடுக்கும். அந்த சவுண்டு வந்தோடனே நம்ம வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே பேனில் வந்து ட்ரையாகவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணி அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மிளகு, இது எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக தான் வறுக்கணும், ஒன்றா வறுக்கக்கூடாது. மிளகும் வந்து அரை டீஸ்பூன் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தனியா இருக்கு இல்லையா, தனியா ஒரு அரை டீஸ்பூன். எல்லாமே ட்ரையாக தான் வறுக்கணும், எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. ஸோ இதே பேனில் வந்து தனியாவும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் நான் வந்து ஒரு 5 மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கோங்குரா சட்னி அப்படின்னாலும் நல்லா புளிப்பாக இருக்கும். அதாவது புளிச்சக்கீரை தான் கோங்குரா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து காரம் வந்து நீங்கள் நல்லா சேர்ப்பீங்க அப்படின்னா ஒரு 7லேருந்து 9 மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து காரம் அந்தளவுக்கு சேர்க்க மாட்டோம். அதனால் நாங்கள் வந்து 5 மிளகாய் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா காரம் சேர்ப்பீங்கன்னா ஒரு 9 மிளகாவே சேர்த்துக்குங்க. 5 மிளகா ஆட் பண்ணி அதையும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து நீங்கள் காரம் நல்லா சேர்ப்பீங்க அப்படின்னா ஒரு 6 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 தான் போட்டிருக்கேன். தண்ணிலாம் ஊற்றாமல் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ அதனால் நல்லெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நிறையாவே தேவைப்படும். இப்போதைக்கு நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். காரம் நீங்கள் நல்லா சேர்ப்பீங்க அப்படின்னா நான் சொன்னதுலேருந்து ஒரு 2-3 மிளகா அதிகமாகவே சேர்த்துக்குங்க. அப்போ நல்லா உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 20 பூண்டு பல் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த எண்ணெயில் அதையும் ஆட் பண்ணுமா. இந்த நல்ல எண்ணெய்க்கு அதுக்கும் அந்த பூண்டை வந்து எண்ணெயில் வதக்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பச்சை மிளகாய் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நீங்கள் காரம் நல்லா சேர்ப்பீங்கன்னா ஒரு 6 மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 4 தான், குட்டி குட்டியாக 4 தான் ஆட் பண்ணியிருக்கேனே. ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த பச்சை மிளகாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் அந்த பூண்டோட வதக்கி எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயில், நல்ல எண்ணெயில் வந்து பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கிறது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் புளிச்ச கீரை இருக்கு இல்லையா, அதை நல்லா நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த காம்பை மட்டும் எடுத்துகிட்டு இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. இலை நல்லா பெருசாக இருக்கும். நீங்கள் கூட நினைப்பீங்க இது இவ்வளோ பெருசாக இருக்கே, கட் பண்ணுமோ அரைக்கணுமோன்னு. எதுவுமே பண்ண தேவையில்ல. நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே அந்த இலையை ஆட் பண்ணுங்கள். அந்த ஹீட் ஆக ஆக அப்புறம் அந்த இலை நல்லா சுருங்கி வரும். நான் வந்து ஒரு கட்டு கீரை அப்படியே எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டு நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நல்லா சூடு ஏற ஏற எப்படி நல்லா சுருண்டு வருது பாருங்க. அதே போல் இப்போ நம்ம வந்து உப்பும் போட்டுறக்கூடாது. நல்லா சுருள இதாகினதுக்கு அப்புறம் தான் உப்பு போடணும். இப்போ உப்பு போட்டோன்னா அது வந்து அதிகமாகிடும். அதே போல் இந்த கீரையை ஆட் பண்ண உடனே கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்க மாதிரி தான் இருக்குமே. அது அந்த எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றும் போதும், அதுக்கப்புறம் அந்த பவுடர் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் சேர்க்க சேர்க்க தான் நமக்கு வந்து அந்த வலுவலுப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த உடனே நமக்கு ஒரு மாதிரி வலுவலுப்பாக இருக்கிற மாதிரி, நம்ம வெண்டைக்காய்லாம் வதக்குற மாதிரி வதக்கும் போது எப்படி இருக்கும், ஸோ அது வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி தான் கொஞ்சம் வலுவலுப்பாக இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா சுருளை வதங்கும் போது அந்த வலுவலுப்பெல்லாம் இல்லாமையே போயிடும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லாவே சுருளை வந்துடுச்சு. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெயை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த 50 மில்லி எடுத்த நல்லெண்ணெய், இது மட்டும் இல்லை, இன்னமும் எடுத்தேன். ஸோ இது ஃபுல்லாகவே இப்போ காலி ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த வலுவலுப்பு தன்மைலாம் இல்லாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே போல் வந்து இந்த சட்னி வந்து ஒரு மாதம் ஆனாலும் சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி செய்கிறோமா, ஒரு மாதம் ஃப்ரிட்ஜில் வைக்கவே தேவையில்லை, வெளியே இருந்தாலே போதும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் வரைக்குமே நம்ம வச்சுக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு, ஸோ எல்லாத்துக்குமே சூப்பராகவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஆந்திரா ஸ்பெஷல். நீங்கள் நல்ல காரம் சேர்ப்பீங்க அப்படின்னா பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே நல்லா தூக்கலாகவே போட்டுக்குங்க. 4 மிளகா போட்ட இடத்துல ஒரு 6-7 மிளகா போட்டுக்குங்க. அப்போ உங்களுக்கு நல்லா காரம், அந்த புளிப்புக்கேற்ற காரம் நல்லாவே வந்துடும். நாங்கள் 2 பேருமே காரம் அந்த அளவுக்கு சேர்க்க மாட்டோம். அவங்க நல்லா சேர்ப்பாங்க தான், ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால நான் வந்து அவ்வளோ கொடுக்க மாட்டேன் காரம். ஸோ நானும் கம்மியாக தான் சேர்ப்பேன், அதனாலே காரம் கம்மியாகவே போட்டிருக்கேன். பாருங்கள், நான் அதை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எண்ணெய் ஊற்றிக்கிட்டே தான் இருக்கேன். நல்ல எண்ணெயில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் எந்த எண்ணெயில் சமைக்கிறீங்களோ அந்த எண்ணெயில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து நல்ல எண்ணெயில் செஞ்சுருக்கேன். இது நல்லா இப்போ சுருளை வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து தேவைக்கேற்ப நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் பார்க்கும்போது அந்த கீரை எவ்வளோ இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோண்டு ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை வந்து மிளகு, சீரகம் அதெல்லாம் வறுத்து எல்லாம் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பவுடரை இப்போ ஆட் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம எண்ணெய் ஊற்றும் போதே கொஞ்சம் அந்த வலுவழுப்புலாம் கொஞ்சம் போன மாதிரி இருந்தது. இப்போ இந்த பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இன்னுமே அந்த பவுடர் அந்த இது வந்து வலுவழுப்பு வந்து இல்லாமையே இருக்கும். தட்டை போட்டு மூடி ஒரு அப்படியே ஒரு சிம்மில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில், ரொம்ப சிம்மு வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்போ ஓப்பன் பண்ணி திறந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். சூப்பரான கோங்குரா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா கோங்குரா சாதம் தான் செய்ய போகிறோம், ரைஸ் தான். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் தான் ஒரே டிஷ்ஷில் நான் ரெண்டு இது செய்ய போகிறேன். இப்போ வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சுட்டே நான் வந்து கோங்குரா ரைஸ் செய்ய போகிறேன். இப்போ இந்த சட்னி வச்சு நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ரைஸ் செய்யறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இதுக்கு நெய் தான் நல்லாயிருக்கும். அதனால ஒரு டீஸ்பூன் நெய், கடுகு, அதுக்கப்புறம் ஒரு 20 பல்லு பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பூண்டு போட்டால் தான் அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் வந்து நல்லாவே இருக்கும். பூண்டு நல்லா ஓரளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் சின்ன வெங்காயம் தான், ஒரு வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெரிய வெங்காயம்லாம் போட வேண்டாம். இது வந்து நான் ஒரு ஆளுக்கு கிளற மாதிரி தான் செய்கிறேனே, ஒரு ஆளுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இந்த வெங்காயமும் ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கோங்குரா சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சாப்பாடு நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சட்னி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கே ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் இதை ஆட் பண்ண உடனே அந்த பூண்டோட வந்து மிக்ஸ் ஆகவே ஆகாது. நல்லா மிக்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதத்தை சேர்த்த உடனே அது நல்லா வந்து ஓரளவுக்கு ஒன்றோடு ஒன்று மிங்கிள் ஆகிடும். அதுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மிங்கிள் ஆகாது. இது வந்து நெய் போட்டு செய்கிறனால அந்த நெய் சூப்பராகவே டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சாதம் வந்து வடித்து நல்லா சுட சுட தான் இருக்குது. ஸோ நான் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இப்போ செய்கிறேன்னு சாதத்தை போட்டுட்டு நல்லா முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ஓரளவுக்கு சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த சாப்பாடு வந்து சாப்பாட்டோட அந்த கீரை வந்து நல்லா மிங்கிள் ஆகி நல்லா ஒரு இதுக்கு சூப்பராக வரும். நம்ம கீரை குழம்புலாம் வச்சா எப்படி இருக்கும் சாதம், ஸோ அந்த மாதிரி வரும். நான் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி இந்த கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கீரை வந்து கட்டு வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஸோ இவ்வளோ கீரை நமக்கு தேவையா அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சு ஒரு மாதம் 6 மாதம் வரை கூட வச்சு சாப்பிட்லாம். நான் இந்த கோங்குரா சட்னி வந்து போன வாரம் செஞ்சேன். இன்ன வரைக்குமே எங்கள் வீட்டில் இருக்குது. இன்ன வரைக்குமே என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டா இருக்காங்க. டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்குன்னாங்க. அது கெட்டும் போகாது, ஒன்றுமே ஆகாது. நம்ம தண்ணி படாமல் வச்சுட்டோம்னா சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.